இத்யேவம் வதந்தி ஜனஜல்ப நிர்பயா ஏகமதாக குமார வியாச சுக சாண்டில்ய கர்க விஷ்ணு கௌண்டின்ய சேஷ உத்தவ ஆருணி பலி அனுமத் விபீஷணாதயோ பக்தியாச்சாரியா. இப்படி சொல்கிறா எல்லாரும் முன்னாடி. என்ன இதுமாரி இதம் இத்தம்னு சொல்லி எல்லாருமே எதுவும் ஞானிகளெல்லாம் நான் சொல்கிறேன் நான் சொல்கிறேன்னு சொல்ல மாட்டான். இப்படிலாம் சொல்லப்பட்டதுன்னு தான் சொல்லுவாங்க. அப்படி இவரும் நாரதரும் சொல்கிறார். ஏவம் வதந்தி இப்படி சொல்கிறா. என்ன சொல்கிறார்? ஜனஜல் நிர்பயா, ஜனங்களுடைய பிதற்றலுக்கு அஞ்சாதவர்களும் ஒன்றேயான கொள்கையுடையவர்களும். யாரு? சனத்குமாரர், வேதவியாசர், சுகர், சாண்டில்யர், அவெல்லாம் ரிஷி, கர்கர், விஷ்ணு போன்றவர்களெல்லாம், ஆருணி, கௌண்டின்ய ரிஷி, விபீஷணர், அனுமான், பலி, அவங்கெல்லாம் பக்தி சாஸ்திரத்தினுடைய குரு. பக்தி சாஸ்திரத்துக்கு சனகர், சனந்தனர், சனத் சுதா சுஜாதர், சனத்குமாரர் என்ற நால்வருமே பிரம்மாவினுடைய மானசபுத்திரர்கள். ஐந்து வயது குழந்தைகளைப் போல எப்போதுமே இருப்பாளாம், குழந்தைகள் மாதிரி. உலகத்துக்கு ஞானத்தையும் பக்தியும் போட்டும் குருவாக இருந்தார். குழந்தைகள் உருவத்தில் குருவாக இருந்தார். வேதவியாசர் வசிஷ்டருடைய பேரர், பராசருடைய புத்திரர், சுக்கருடைய தந்தை. வேதத்தை நான்காக வகுத்தவர். பதினெட்டு புராணங்களையும் மகாபாரத்தையும் எழுதினவர். விஷ்ணுனுடைய அம்சாவதாரம். அவரே பெரிய புத்தரார். சுகர் பிறவியிலிருந்தே ஞானி, பாகவதத்தை பரீட்சித்துக்கு உபதேசித்தவர். சாண்டில்யர், சாண்டில்ய மகர்ஷியும் நூறு சூத்திரங்கள் கொண்ட ஒரு பக்தி சூத்திரத்தை சாஸ்திரத்தை எழுதியிருக்கிறார். அவர் கோத்திர பிரவர்த்தகர்னு சொல்கிற வழக்கம். சாந்தோக்கிய உபநிஷத்தில் சாண்டில்ய வித்யை உபாசனை கூறப்பட்டுள்ளது. கர்க ரிஷி எதுகுலத்தோரின் புரோகிதர், ஸ்ரீ கிருஷ்ணனுக்கும் பரம் பலராமனுக்கும் நாமகரணம் செய்வித்தவர். விஷ்ணு விஷ்ணு ஸ்மிருதி எனும் தர்மசாஸ்திரத்தை எழுதினவர். கௌண்டின்யர் வாசிஷ்டர், மைத்ராவருணர், கௌண்டின்யர் என்ற பிரவரத்துடன் கூடிய கோத்திர பிரவர்த்தகர். ஆதிசேஷர் இருப்பிடமாகவும் படுக்கையாகவும் ஆசனமாகவும் பாதுகையாகவும் வஸ்திராகவும் வஸ்திரமாகவும் தலையணையாகவும் குடையாகவும் தம்முடைய சரீர பேதத்தால் பகவானுக்கு பணி செய்யும் பெருமையால் ஆதிசேஷர் என்று ஜனங்களால் சொல்லப்படுபவர் அப்படின்னு சொல்லி ஆளவந்தார் ஸ்தோத்திரத்தில் சொல்கிறார். உத்தவர் விஷ்ணி குலத்தோரின் தலைசிறந்த மந்திரியும் கிருஷ்ணனுக்கு பிரியமான தோழரும் பிருகஸ்பதியின் சிஷ்யரும் புத்தியிற் சேர்ந்தவருமானவர் அவர். பாகவத சாரமான உத்தவ கீதை பகவானால் இவருக்கு உபதேசிக்கப்பட்டது, அதாவது கிருஷ்ணனால். ஆருணியை பற்றி தெரிஞ்சுக்கணும்னா அருணர் என்னும் ரிஷியின் குமாரர் ஆருணி. அவருடைய பேர் உத்தாலகர். அவருடைய குமாரர் ஸ்வேதகேது. அவரை பற்றி பிருகதாரண்ய உபநிஷத்தில், சாந்தோக்ய உபநிஷத்திலும் நிறைய பேசப்பட்டிருக்கிறது. பலி சக்கரவர்த்தி பிரகலாதருடைய பேரன், வாமனரால் வந்த பாக பகவானுக்கு ஆத்ம சமர்ப்பணம் செய்த பெருமையுடையவர் ஹனுமார். ஓ எத்திர எத்திர ரகுநாம கீர்த்தனம் தத்திர தத்திர கிருதமஸ்தகாஞ்சலிம் பாஷ்பவாரி பரிபூர்ணலோச்சனம் மாருதிம் நமத ராட்சசாந்தகம் அப்படின்னு நம்ம வந்து ஸ்லோ ஸ்லோகம் சொல்லுவோம். அதனால் விபீஷணர், ஹனுமார், அதுமாதிரி அவெல்லாம் ராம பக்தியில் சிறந்தவர்கள். சரணாகதி தத்துவத்தை விளக்குவதற்கு விபீஷண சரணாகதி பிரசித்தம். அது மாத்திரம் இல்லை, வியாசர், ஹனுமார், விபீஷணர் ஆகியோர் பக்தி தத்துவத்தை உலகில் நிலைநாட்டி என்றும் சிரஞ்சீவிகளாக இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி கடைசியில் முடிக்கக்கூடிய ஒரு சூத்திரம். ய இதம் நாரத புரோக்தம் சிவானுசாசனம் விஸ்வசதி ஸ்ரத்ததத்தே ஸ்ரத்தத்தே பிரேஷ்டம் ச பிரேஷ்டம் லபதே. விஸ்வசிதி ஸ்ரத்தத்தே ச பிரேஷ்டம் லபதே ச பிரேஷ்டம் லபத இதி அப்படின்னு முடிச்சார். இப்படி யார் இந்த நாத நாரத சூத்திரத்தை தெரிஞ்சுக்கிறாளோ, முழுவதுமாக நாரதரால் சொல்லப்பட்ட இந்த நாரத சூத்திரத்தை தெரிஞ்சுக்கிறாளோ, சிவானுசாசனம், சிவானுசாசனம்னா மங்களகரமான உபதேசத்தில், அனுசாசனம்னா உபதேசம், சிவம்னா மங்களகரம்னு அர்த்தம். மங்களகரமான இந்த உபதேசத்தில் விஸ்வசிதி நம்பிக்கையுடையராக இருக்காளோ. பக்தின்னு சொன்னால் முதல்ல நம்பிக்கை வேணும். நம்பிக்கையே இல்லாதவனுக்கு கடவுளும் கிடையாது, பக்தியும் கிடையாது. அவனால் அந்த கிட்டக்கே வர முடியாது. அதனால் அவனுக்கு நிலைமை என்னங்கிறத பற்றி நம்ம யாருமே சொல்லலை. ஆனால் பக்தியோடு இருக்கிறவனுக்கு என்ன நிலைமைங்கிறத பற்றி நிறைய பேர் பேசியிருக்கா. அதில் மங்களகரமான உபதேசத்தில் யார் நம்பிக்கை வைக்கிறானோ, ஸ்ரத்தத்தே ஸ்ரத்தையுடன் அனுஷ்டிக்கிறானோ, சகா அவன் பிரேஷ்டம் எல்லாருடைய அன்பிற்கும் பாத்திரமானவனாக ஆகிறான். அது மாத்திரம் இல்லை, அன்பிற் சிறந்தவரான பகவானை அடைகிறான். பிரேஷ்டம் லபதே சகா அவர் பிரேஷ்டம் அன்பிற் சிறந்தவரான பகவானை லபதே. பகவானை அன்புக்கு அன்புக்கு உதாரணம் சொல்லணும்னா அது பகவான் தான்.
எல்லோரிடத்திலும் அன்போடு இருப்பவர், எல்லா வகையிலும் நன்மை செய்ய நினைக்கிறவர். மனிதர்கள்தான் இதெல்லாம் புரிந்து கொள்ளாமல் ஒருவருக்கு ஒருவர் சண்டையிட்டுக் கொள்வதும் நன்மை தீமைகளை உருவாக்கி கொள்வதுமாக ஆகிவிடுகின்றோம். எல்லா சர்வ காருண்ய குணங்களும் சகல குணாதிசயங்களும் நற்குணங்களும் உடையவன்தான் கடவுள். அவனால் படைக்கப்பட்ட நாம் நல்ல வழியில்தான் நடத்தப்படுகிறோம். ஆனால் அந்த நல்ல வழியிலிருந்து விலகிச் சென்று சில சமயம் தீய வழிகளில் சென்று அவஸ்தையும் படுகிறோம். அதனால் இன்ப துன்பங்களுக்கு காரணம் நாமே, இன்பத்திற்கு காரணம் இறைவனே என்று புரிந்து கொள்ள வேண்டும். இப்படி நாரதனுடைய பக்தி சூத்திரம் முடிவடைகிறது.